உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் வந்து எப்படி ஓம்காரத்தை என் த்ரூ அவுட் my life எப்படி நான் அப்ளை பண்ணேன், என்னுடைய புரிதல் என்னுடைய புரிதல் இப்போ வந்து நான் யோகா கற்றுக்கும் போதெல்லாம், என்னோடய இருபத்தி ரெண்டு வயசில் யோகா கற்றுக்க ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஆ உ அம் ஆ உ அம் அது வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. எப்படின்னா மூணு ஆ சொல்கிறது, மூணு ஊ சொல்கிறது, மூணு எம் சொல்கிறது, அப்புறம் ஆ உ அம் சேர்த்து சொல்கிறது, அப்புறம் ஓம்னு சொல்கிறது. இப்படி வந்து யோகா கிளாஸில் கற்றுக் கொடுப்பாங்க. இப்போ இதை நான் வந்து சும்மா ப்ராக்டிஸ் பண்ணுவேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும். உம்னு சொல்லும்போது இங்கே வைப்ரேட் ஆகும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் இப்போ பார்க்குறேன் உம்முன்னே வந்து அந்த அந்த சவுண்டு மட்டுமே தவத்தில், அதாவது ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க போல இருக்குது, மெடிடேஷன் ப்ராக்டிஸு ஓஷோ மெத்தடில் இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஆத்மாவுக்குமே அந்த ம் சவுண்டு பிடிக்கும். என்னென்னா அந்த அடக்கம். இதுக்கு ஒரு க்யூட்டான ஸ்வீட்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேளுக்குடி கிருஷ்ணன் சொல்லுவார். வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி வந்து சொல்லாததே இல்லை, இதை தான் நான் சொல்கிறேன், சொல்லாததே கிடையாது. அவர் எப்படி சொல்லுவாருன்னா, எல்லாத்தையுமே அவங்க அவங்களுக்கு வந்து நாராயணன் தான் அந்த பரம்பொருள், அவ அவங்க அந்த பரம்பொருளுக்கு நாராயணன் தான் பேர் வச்சுருக்காங்க. அவர் என்ன சொல்லுவார்னா, ஒரு ஆழ்வாரா யாருன்னு தெரியல, ஆழ்வார்னு நினைக்கிறேன், ரூமில் போய் கதவு சத்தின்ட்டாராம். பெருமாளை விடவே இல்லை. இதெல்லாம் வந்து சிம்பாலிக்காக நம்மளுக்கே புரியும் பாருங்களேன். பெருமாளை விடவே மாட்டேன்றார், அவர் கதவு சாத்தின்ட்டார் கோச்சுண்டு, அவர்கிட்ட கோச்சுண்டு நாயகி பாவனை அதெல்லாம் பண்ணுவாங்க, எல்லாருமே பண்ணுவாங்க, vallalar கூட பண்ணியிருக்காரு இல்லையா. கதவு சாத்தினோடனே பெருமாள் வந்து அப்படி பார்க்குறாராம், சின்னதாக ஒரு ஜன்னல், சின்னதாக ஒரு சாளரம் இருக்குது, அது வழியாக எட்டி பார்த்து, இங்கே பாரு நான் தான் பரபிரம்மம், இங்கே பாரு நீ எனக்கு அடிமை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அவன் அவர் வந்து ஆழ்வார் சொல்கிறாரு, நான் அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், என்ன ப்ரூஃப் அதுக்கு அப்படின்னு. இங்கே பாரு சீட்டு அப்படின்னு ஒரு துண்டு சீட்டில் ஓம் ஆ உ அம் அப்படின்னு எழுதி போட்டாராம். சரி, இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இதில் ஆ அப்படிங்கிறது நான், ஊங்கிறது நீ, ஊங்கிறது அடிமைத்தனம். இது என்ன அப்படின்னா, அகார வா அகார வாச்சியனான எனக்கு பரமாத்மாவுக்கு உகார வாச்சியனான நீ ம் அடிமை அப்படின்னு எழுதியிருக்கு இதுல அப்படின்னு அவர் சொல்றவர். ம் இப்போ எப்படின்னா, சி இவர் நம்ம சத்குரு பேசும்போது சொல்லுவார், சிவன் வந்து அகார வாச்சியன் ஆ, அதுதான் அந்த எட்டு ரெண்டு அறிவித்து, அந்த எட்டுங்கிறது வந்து ஆ, ரெண்டுங்கிறது ஊ, நம்ம ஊ உயிரினங்கள் எல்லாம். இப்போ வந்து சிவனும் சரி பெருமாளும் சரி எல்லாருமே அகார வாச்சியன், நாங்க ஆ நாங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஆ ஆன்றது அதுதான் அல்டிமேட் ஃபுல்லு, எல்லாமே அதுக்குள்ள அடக்கம். ஊங்கிறது அதிலிருந்து விரிவடைஞ்ச பிரபஞ்சம். ஊ உம்ன்றது ஒடுக்கம், திருப்பியும் ஒடுங்கிடுறது அந்த இடத்துல. விரிஞ்சா ஒடுங்கணும் இல்லையா, விரிஞ்சு ஒடுங்கிறது. ஆ உ அம். இதை வந்து நான் இப்போ மெயினாக சொல்கிறது ஆ உ அம் எனக்கு புரிஞ்சது, அதை நான் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் எல்லாமே நான் சொல்கிறது என்னென்னா, ஆ உ அம் போட்டிங்கன்னா என்னை விட கோடிக்கணக்கான பேர் இன்னும் அருமையாக எல்லாம் சொல்லுவாங்க. நான் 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 எப்படி அதை எனக்குள்ளே எடுத்துட்டேன் ம் அப்படின்றது மட்டும்தான் நான் இப்போ இதில் சொல்கிறேன். ஆ உ அம். இன்னொன்று வந்து என் சேனலில் வந்து நான் என்ன சொல்கிறது, பரிகாரமெல்லாம் சொல்கிறது அதெல்லாம் கிடையாது. எ என்னோடது வந்து என்னோட மெய்ப்பொருள் தேடல் ஒன்று ஸ்ட்ராங்காக இருந்தது. லைஃப் ஃபுல்லாக நானும் அப்ஸ் அண்ட் டவுன் அனுபவித்தேன். ஆனால் அந்த மெய்ப்பொருளை விடாப்பிடியாக ஒரு கிரேவிங், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தேர்ஸ்ட், அதாவது ரொம்ப அதை அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு ஒரு என்ன ஊக்கம், அப்புறம் வந்து தேர்ஸ்ட்னு என்ன தாகம், அந்த இறை பொருள் என்னன்னு தெரிஞ்சிடணும் அப்படின்னு ஒரு தாகம், இதெல்லாம் தான் அதில் நிற்க வச்சுது. எல்லா அப் அண்ட் டவுன் லைஃப்லேயும் அந்த நிலை பொருளை நிலைச்சி அது மேலே நம்பிக்கை வளர வச்சு எல்லாமே அவங்க செய்கிறாங்க. ம் எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது, அதை வச்சு நான் சொல்கிறேன். அது கடைசியாக அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறேன். எனக்கு டைப் அடிக்க வராது தமிழ், அதுதான் அங்கே பிரச்சனை, ரொம்ப அடிக்க முடியல, அதுக்கு தான். சரி, இப்போ வந்து ஆ அம் ஆ உ ம் இதை நான் எப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா, யூஸ்வலாக அப்படியே அகண்டாகாரத்திலிருந்து நம்ம வரைக்கும் நம்ம வந்திருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் இப்படி பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படின்னா அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கிற இந்த அகண்டாகாரத்துக்குள்ள நம்ம இருக்கிறது, ஒடுங்கிறது. இப்போ என்ன பண்ணணும்னா, நான் பண்ணுறது என்னென்னா, ஆ இந்த ஆ வந்து டோட்டாலிட்டி, இதுதான் இதுதான் ஸ்பெசிஃபிகேஷனே கிடையாது. எவ்ரி திங் டோட்டல் டார்க்னஸ், அது அது ஃபுல்லாக ஆ நல்லா சப்பலாங்குழுக்கு போட்டு உட்காந்துக்கோங்க, அர்த்த சித்தாசனால உட்காந்துக்கோங்க. அது பேர் என்ன, லோட்டஸ் போஸ், பத்மாசனால உட்காந்துக்கோங்க. எதில் வேணால் உட்காருங்க, பெண்ட் பண்ணாமல் உட்காருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சேரில் உட்காந்து நல்லா அர்த்த சித்தாசனா இந்த மாதிரி சப்பலாங்கொட்டி உட்காந்து ஏதாவது ஸ்ட்ரைட்டாக வச்சுன்னு உட்காருங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது, கையை வந்து முக்கால்வாசி இப்படி வச்சுக்க சொல்லுவார். இந்த முத்திரைக்கு பேர் மறந்துட்டேன் நான். இதுதான் வந்து மகரிஷி சொல்லி தருவார். நான் வந்து வள்ளல் பெருமானையே பார்த்து பார்த்து அட்மையர் பண்ணுறதுனால நான் முக்கால்வாசி இப்படி வச்சுக்குவேன். அதுக்கு மு இப் இப்பையும் ஆஞ்சநேயர் மாதிரி வச்சுக்குவேன். இப்படி ஒரு கை மேலே ஒரு கை, ம் எப்படி வேணால் வச்சுக்கலாம். கை எப்படி வச்சுக்கணும், இல்லைன்னா இருக்கவே இருக்குது நம்மளுக்கு சின்முத்ரா வச்சுட்டிங்கன்னா சூப்பர், எது வேணால் வச்சுக்கலாம். ஸ்டில்னஸ் தான், உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு ஆ அப்படின்போது ஃபுல்லாக அகண்டம் ஃபுல்லாக ஆ, அப்புறம் ஓ இந்த ஊம்போது அப்படியே அந்த இறை துகள் வந்தாச்சு, விண் விண் உருவாயிடுது, ம் விண்கலம் உருவாயிடுது. விண்கலம் இல்லை, அது என்ன சொல்கிறது, விண்காந்த ஃபீல்டு, பிரபஞ்சம் உருவாயிடுது. அந்த ஊக்குள்ளே அந்த உயிரினங்கள் பிரபஞ்சம் எல்லாம் வந்தாச்சு இல்லையா? அந்த ஊவை அப்படி விசுவலைஸ் பண்ணுங்க. பெருசாக ஒன்று, அதுக்குள்ளேருந்து வெளிச்சமாக ஒன்று வெளிப்பட்டு ஒன்று பெரிய பிரம்மாண்டம், அதுவும் அதுக்குள்ளே எல்லாம் பால்வெளி மண்டலம், சூரியன் சந்திரன் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஊ. அப்புறம் இந்த புள்ளியில் உள்ள சிற்சபைக்குள்ளே போய் ஒடுங்குங்க. இது எப்படி நம்மளுக்கு, எனக்கு எப்படி தோணும்னா, நான் பண்ணும்போது எனக்கு எப்படி தோணும்னா, அந்த அகண்டாகாரத்திலிருந்து பிரிஞ்சு வந்த இந்த உக்கார வாச்சியன் உள்ள திருப்பியும் அந்த அகாரத்துக்குள்ளேயே அடங்குறேன் நான். அப்போ வந்து ஐடென்டிட்டி விட்டுணும் நம்ம. ம் நம்ம எப்படின்னா ஆ அப்படி சொல்லும்போது ஃபுல்லாக பார்க்கணும், ஊ சொல்லும்போது பிரபஞ்சத்தை பார்க்கணும், ம் சொல்லும்போது நம்ம நம்மளுக்குள்ளே இருக்கிற இந்த சித்தாகாசத்துக்குள்ளே போய் உட்காந்துக்கணும். ம் இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. இப்போ எல்லாத்துக்குமே ஊ வரும்போது இதுக்குள்ளே வந்துடணும். ம் முதல்ல இப்படி இது மாதிரி ஒரு மூணு தடவை, மூணு ஆ மூணு ஆ ஊ மூணு இம்மு, ஆ ஊ இம்முன்னு சொல்லலாம். டைம் இருந்ததுன்னா எப்படி வேணால் சொல்லலாம். ஆனால் மூணு ஆ மூணு ஊ மூணு இம்மு கொஞ்சம் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி சொல்லி முடிக்கணும். இப்போ நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், அந்த காஸ்மாஸ்குள்ளே நான்குள்ளே வந்து உட்காந்துருக்கேன் ஃபஸ்ட்டு. அடுத்த ரவுண்டு எப்படி அப்படின்னா, இப்போ நான்குள்ளேயே பார்த்துக்கணும். இப்போ எனக்குள்ள எனக்குள்ளே இதே தான் காந்த புல், என் உடம்புலேருந்து அந்த காந்த ஆற்றல் பயோமேக்னெட்டிக் அப்படியே ஃபீல்டு உருவாயிட்டே இருக்கு இல்லையா, சுத்தமாக அதெல்லாமே இதுக்குள்ளே இருக்கிற அண்டம் நம்மளுது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஆ இந்த ஆக்கு ஃபுல்லாக நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, அருட்பெருஞ்சோதின்னு ஃபுல்லாக மேக்னெட்டிக் ஃபீல்டோட உடம்பு உள்ளும் புறமுமா மொத்தமாக அந்த அப்படியே ஒரு ஆறா, ஃபுல் ஆறா கூட இல்லை, ஃபுல் லைட் ஃபுல்லாக. அப்புறம் ஊ, அந்த ஊக்கு உடம்புக்குள்ளே இருக்கிற செல்லெல்லாம் டார்க்காக்குங்க. இப்போ இது வந்து க்ளூமியாக அப்படி வந்து நம்மளை சுற்றி நம்ம உள்ளுக்குள்ளே இருந்து அப்படியே அப்படியே கரைஞ்சின்னு இருக்குது. அது வந்து அந்த அந்த ஸ்பேஸ் எலிமெண்ட்டோட நம்மளுடைய பயோமேக்னெட்டிக் வந்து கரையுது, இறைப்பொருளோட கரையுது. கரைஞ்சதுனால ஒரு நீர் கடிச்சு அந்த கருப்பும் வெள்ளையும் சேர்ந்தா எப்படி அப்படி இருக்குது ஃபுல்லாக. அப்போது செப்பரேட்டாக பாடி ஃபுல்லாக இருக்கிற அத்தனை செல்ஸும் அப்படி குட்டி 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 குட்டியாக லைட் பார்ட்டிகளாக நீங்கள் இமேஜின் பண்ணீங்கன்னா ஊ, இது ஒரு மூணு தடவை. அகெயின் இங்கே இதுக்குள்ளே ஸோ நம்மளுக்குள்ளேயும் சித்தாகாசம், எல் எனிவேர் எவ்ரிவேர் இது மட்டும்தான் சித்தாகாசம். ஏன்னா இதுதான் நம்ம பாயிண்ட்டு. நம்ம இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே நம்ம பிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு இடம் இதுதான். இதுக்குள்ள மூணு தடவை முடிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறமா தொப்புலேருந்து கீழ்பாகம் ஆ, இது சரியா தப்பா தெரியாது, நான் அப்படி பண்ணேன் பண்ணுவேன், அதனால சொல்கிறேன். இந்த தொப்புலேருந்து கீழ்ப்பாக்கம் ஃபுல்லாக விஷுவல் பண்ணிக்கணும், கண்ணை மூடின்னு பண்ணணும். பண்ணிட்டோமா? அது மூணு தடவை. ஊ சொல்லும்போது தொப்புலேருந்து தொப்புலேருந்து இந்த இடம் வரைக்கும் ஊ, இது வரைக்கும் கூட சொல்லுவேன். ஊ, அதாவது இந்த சென்டர் பாடி ஃபுல்லாக, தொப்புலேருந்து இந்த பாடி ஃபுல்லாக ஊ, அதுதான் பிரபஞ்சம். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அதுதான் பிரபஞ்சம். எப்படின்னா இந்த சக்கரம் விண்ணு, இந்த சக்கரம் ஏர் எலிமெண்ட்டு, மணிப்பூரகம் சொல்கிறோம்ல தொப்புள் சக்கரம், அதுதான் வந்து ஃபயர் எலிமெண்ட்டு. அண்ட் then சுவாதிஷ்டானம் அது வந்து வாட்டர் எலிமெண்ட்டு, அண்ட் then மூலாதாரம் எர்த் எலிமெண்ட்டு. ஸோ இதுதான் பிரபஞ்சமே நம்ம உடம்புல இருக்குது இல்லையா? இது ஃபுல்லாக ஊ. இங்கே கான்ட்ரவர்சி வருதே, நீங்கள் ஆ சொல்லும்போது தொப்புலேருந்து சொன்னீங்களே அப்படி சொல்லாதீங்க, ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த ஆவோமுக்குள்ளே இன்டியூஸ் ஆகுறது, ஆவோமுக்குள்ளே போய் நம்ம ஒளிஞ்சிக்கிறது, ஆவோமாவே மாறிடுறது, அதுக்கான வழி இது. உம்முக்குள்ளே ஒடுங்கிறதுக்கான எளிமையான முறை இது வந்து ஊ சொல்லும்போது இங்கிருந்து இந்த இந்த எலிமெண்ட் வரைக்கும் ஊ முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் ஹம் ஹம் ஆக்சுவலாக எனக்கு அப்படி தான் முதல்ல சொல்லி தந்தாங்க. இம்மு சொன்னால் சொல்லியிருக்கேனே நான், இங்கிருந்து இங்கே, ஹம்முன்னா இங்கிருந்து இங்கே, ஹம் அப்படி சொன்னால் இங்கிருந்து இங்கே நீங்கள் இன்டியூஸ் ஆவீங்க இல்லையா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், தொப்புலேருந்து கீழே ஆ, தொப்புலேருந்து இது வரைக்கும் ஊ, அகைன் இங்கே சென்டர் பாயிண்ட்டுக்குள்ளே போயிடும், மண்டை ஃபுல்லாக அதிரும் நம்மளுக்கு. ஸோ இப்போ ஆ ஓம் நமக்குள்ளே வந்துட்டா, இப்போது இந்த ஏழு சக்கரத்துலேயும் ஆ ஓம் சொல்கிறது மூலாதாரத்துலேருந்து வாங்க. இப்போ நம்ம உடம்புக்குள்ளேயே நம்ம ஓம் வந்துடுத்து, ஆ ஓம் வந்துட்டோம். இப்போது மூலாதாரத்தில் அதே ஆ, அங்கே அந்த சக்கரத்துலேயும் எமினேட் ஆகிட்டே இருக்கிறதுல அந்த சக்தி, அந்த எமினேட் ஆகிற லைட்ஸ் எல்லாம் ஆ, உள்ளும் புறமா மொத்தமாக டோட்டாலிட்டி அங்கேயும் ஃபுல்லாக ஆ, அதுக்குள்ள ஊ, ஜோதி உள் ஜோதின்னு வச்சுக்கோங்க. என்ன அதுக்குள்ள ஊ, ஒரு எப்படி சொல்றது, இந்த தீபத்துல எல்லாம் வெளியில பார்த்தீங்கன்னா எல்லோயிஷாக நல்லா போகும், அது உள்ள கொஞ்சம் ஆரஞ்சிஷாக இருக்கும், அதுக்குள்ள ஒயிட்டிஷாக இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. தீபத்தை பார்த்து பார்த்து பயிற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்புறம் சொல்றேன். இப்போ இந்த ஒரு ஒரு சக்கரத்துலையும் ஆ ஊ ம், இந்த இப்போ மட்டும் உம் வந்து அந்த சக்கரத்துக்குள்ள சென்டர் பாயிண்ட். அதே மாதிரி அடுத்து சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை ஆச்சா. இங்கேயும் இது வந்து healerbaskar சொல்லி அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். இங்கேயும் இங்கே அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, ஒரு ஒரு சக்கரத்துக்கிட்டையும் வந்து இப்படி வச்சுக்க சொல்லுவார். பெண்களாக இருந்ததுன்னா இடது கை மேலே, ஆண்களாக இருந்ததுன்னா வலது கை மேலே வச்சுக்க சொல்லுவார். அது வந்து பைரவ முத்திரை, பைரவி முத்திரைன்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நானும் பண்ணுவேன். புரியுதா உங்களுக்கு? மூலாதாரம் சுவாதிஷ்டானம் லைனாக வரும். வரும்போது இந்த இடத்துல வரும்போது இப்படி வச்சுக்க மாட்டார். இந்த கீழ் மூளை மூணு வரைக்கும் இப்படி, மூணு ஆதாரம் வரைக்கும், இந்த இடத்துல இப்படி இந்த பாயிண்ட் இப்படி, அப்புறம் இங்கேயும் இப்படி, இங்கேயும் இப்படி, இந்த இடத்துல இந்த மான் முத்திரை வைப்பார். ம் அப்புறம் இங்கே ஒன்று சொல்லுவார், அதுதான் குரு பீடம்னு சொல்லுவார். இதுதான் வந்து அல்டிமேட் காட். இப்படி இப்படி இங்கே ஓம், திருப்பி ஆகையின் இங்கிருந்து இங்கே ஆவோம் சொல்லணும், இதுக்குள்ளே போய் ஆவோம் சொல்லி ஒடுங்கிடணும். இப்போ புரியுதுங்களா? நம்ம வந்து நமக்குள்ளேயே வந்து நமக்குள்ளேயே ஒடுங்கிட்டோம். ஓம்குள்ளே ஓம்குள்ளே உம்முக்குள்ளே ஒடுங்கிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ண இதுக்குள்ளே போயிட்டு இன்னும் முடிஞ்சதுன்னா நான் வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுவேன்னா, அவர் வந்து சக்ரா தியானமாக அதை ஒரு ஸ்டார் மாதிரி யோசிக்க சொல்லுவார். எப்படின்னா இங்கே ஆ, இங்கே ஊ, மூலாதாரத்தில் ம், இங்கே இங்கன்னா உள்ள எல்லாத்துலேயுமே சென்டர் பாயிண்டில் ஆ ஊ ம் மூலாதாரத்தில் உம் இப்படி உட்காந்துருப்போம். சப்பலாம் சமணம் போட்டோம் இல்லை எனிதிங்னோ பத்மாசனா எப்படி உட்காந்தாலும் இப்படி உட்காந்துருப்போம். ஸோ இந்த கையில் ஆ, இந்த கையில் ஊ, இங்கே உம், இது மாதிரி ஸ்டார் மாதிரி வந்துடும். இது வந்து கவச தியானம். எஸ், நீங்கள் முடிஞ்சதுன்னா பாஸ்கர் ஹீலர் பாஸ்கரோட கவச தியானம் பாருங்கள். அதை நான் வந்து அப்ளை பண்ணிட்டு பண்ணுவேன். அப்புறம் இந்த ஒரு ஒரு சக்கரத்துக்குள்ளேயும் போயிட்டு இந்த உம்மு வந்து இங்கே முடியும் போது வேணா ஒரு நாள் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக அவரே பண்ணியிருப்பார். ஸோ இந்த இடத்துல ஒதுங்கிறது ஒடுங்கிறது. இப்போ வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே ஓம்குள்ளே வந்து உம்முக்குள்ளே ஒடுங்கிட்டோம். இப்போ உம்முன்ற ஒரு சக்திக்குள்ளே ஒடுங்குறோம். இப்போ இந்த ஒடுங்குறோம் பார்த்தீங்களா, இது காட் இல்லை, இது வந்து இறைவன் இல்லை. அதாவது மகரிஷி சொல்வார், எல்லாத்தையும் பண்ணிட்டு கம்முன்னு விட்டுருவோம், ஒன்றும் பண்ண மாட்டோம். அப்போ டோட்டல் வைப்ரேஷனுக்குள்ளே நம்ம இருப்போம், உணர்ச்சி இல்லாமல் உணர்வுக்குள்ளே நம்ம இருப்போம். அதுதான் இறைவன். ஒருத்தர் கேட்டார் என்ன இறைவனை பார்த்தீங்களான்னு. அதுக்கப்புறமா நான் சொன்னேன் இந்த மாதிரி உருவமாக இருக்கிற இறைவனை நான் பார்க்கலன்னு. அதுக்கப்புறம் அவர் பார்த்தாரா என்னன்னு கூட எனக்கு தெரியல. அவர் பார்த்தா நல்லா இருக்கும். ஏன்னா இதுதான் இறைவன். இதை நான் எப்படி தெரியுமா எளிமையாக சொன்னால் இது இறைவன் இல்லைன்றவீங்களேன்னு தான் நான் பயமாக இருக்கு. ஏன்னா வேதாத்திரி மகரிஷியே சொல்லும்போது நீங்கள் சொல்லிடுவீங்க அப்படின்னு நான் என்ன பண்ணுறது? புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ எல்லாம் வேதாத்திரி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். இப்போ ஆக்சுவலாக இப்போ நம்ம தூங்கும்போது ஒடுங்குறோம் பார்த்தீங்களா, இறைவன்கிட்ட தான் போய் ஒடுங்குறோம். ஏன்னா எண்ணங்கள் நின்னாலேயே நிலைச்சு நின்றுட்டோம்னாலே தூங்குவோம். டீப் ஸ்லீப்பில் மட்டும் சொல்கிறேன். அப்படி ஒடுங்கும்போது பட்டுன்னு நம்மளை எழுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் யாராவது, ம் தூங்கிட்டே இருக்கிறவங்களே எழுப்பி விட்டுருவாங்க. அது இந்த மத்தியானம் தூங்குறோம் பாருங்க, அப்போ தான் வந்து எழுப்பும்போது நம்மளுக்கு என்ன ஆகிடும், அப்படியே அதிர்வாக இருக்கும், மண்டை வலிக்கும். காஃபி குடிச்சா தேவையில்ல, காஃபி குடிச்சாலாம் அது சரியாகாது, கொஞ்சம் நேரம் ஆகும் அது நார்மலாக ஆகிறதுக்கு. குழந்தைலாம் கூட பாருங்க, தூங்குற குழந்தை எழுப்பிட்டா அழுதுகிட்டே இருக்கும். வை? ஏன்னா அந்த அதிர்வுக்குள்ளே நம்ம இருக்கோம். அப்போ அந்த அதிர்விலிருந்து வெளியில வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வரணும். அதாவது இந்த அழுத்த ஆற்றலுக்குள்ள அழுத்த ஆற்றலுக்குள்ள ஒடுங்கி நம்ம தூங்கும்போது நம்மளை பட்டுன்னு எழுப்பி டபக்குன்னு இங்கே எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னா நில கொள்ளாது, நம்மளால முடியாது. ஏன்னா அது ஸ்ப்ரெட் ஆகி உடம்பு ஃபுல்லாக அது பரவிட்டே இருக்கும். பரவி நம்மளுக்கு சக்தி கொடுக்கும். அந்த அந்த ஆதி இரம் பொருள் இருக்குது பார்த்தீங்களா, மெய்ப்பொருள், அது வந்து சக்தி கொடுத்துட்டே இருக்குது நம்மளுக்கு. அந்த அதிர்வுக்குள்ளே நம்ம உட்காந்துருப்போம். நம்மளே அந்த அதிர்வுக்குள்ளே வெளிப்பட்டவங்க தானே, அதுக்குள்ளே நம்ம இருப்போம். அதாவது அழுத்த ஆற்றல், அதிருதுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அது அசையாத நிலை பொருள். அது வரைக்கும் டீப்பாக நம்ம தூங்கிட்டோம்னா அது இன்னும் ஒன்று காமாக இருக்கும். இந்த அதிர்வுனா அதுவும் ஒரு ஒரு நிலை இல்லையா, அது வெளிப்பட்டு அந்த நிலை, அதுவும் நம்மளை விட எவ்வளவோ காமான திங் தான். அங்கே நம்ம ஒடுங்கிட்டு வரும்போது என்ன ஆயிடுறது, நம்மளுக்கு பட்டுன்னு விழிக்கும் போது நம்மளால அந்த அதிர்வை தாங்க முடியாது. கொஞ்ச நேரம் அதை ரசிச்சு பாருங்களேன். இந்த அதிர்வு தான் நம்ம முதல் முதல்ல இறைவன் கிட்ட இருந்து வெளிப்பட்ட போது ஏற்பட்ட அதிர்வு அப்படின்ற மாதிரி உணராங்க. இது இல்லவே இல்லை அப்படின்னு யாராவது சொன்னா பரவாயில்ல, நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க. இப்ப என்ன குறைஞ்சு போச்சு நம்மளுக்கு, நம்ம அந்த மாதிரி யோசிச்சோம்னா அது வந்து அந்த அதிர்வையை நம்ம ரசிப்போம். அதுதானா அது அப்படின்னு புரியும் நம்மளுக்கு. உணர்வை பிடிக்கிறதுக்கு தான் நான் சொல்றேன். உணர்ச்சியில மாட்டி மா இதுல மாட்ட வேண்டாமே, உணர்வை பிடிச்சாதான் அந்த மெய்ப்பொருள் தொட முடியுன்ற கதியில நம்மளுக்கு அதை பிடிங்க. என்னுடைய சேனல் வந்து மெய்ப்பொருள் மேல தீராத தாகம், தீராத ஆசை இருக்கிறவங்களால் மட்டும்தான் பார்க்கவே முடியும். ஆனால் என்ன பண்றது, இப்போ வள்ளலார் பாருங்க, சாதம் சாப்பாடு போட்டுட்டு அவர் மெய்ப்பொருளை எல்லாரும் ச சத்விச்சாரம் பண்ணுவாங்கன்னு நினைச்சாரு. அங்கே அப்படி நடக்கலை இல்லையா? நான் வடலூர் போகும்போது பார்த்தேன். அந்த மாதிரி தான் இப்போ இப்போ நம்மளுக்கு வந்து பிராயச்சித்தம், பிரார்த்தனை, இது எல்லாமே ஒரு ஓரளவுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு மாதிரி கொஞ்சம் காம்னஸ் வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், விடாம போய் நிலைப்பொருளை பிடிச்சிடணும். பிடிச்சிட்டோம்னா அதுலேயே நம்ம தொக்கி நிற்க ஆரம்பிச்சிருவோம். அதுவே அதுவாக நம்ம மாறிடுவோம். அப்போ இதெல்லாம் தானாகவே சரியாகும், கண்டிப்பாக ஆகும். ஏன்னா இதுக்கான எளிமையான முறை இப்போ யாரோ ஒருத்தர் கொடுத்துருந்தாங்க கமெண்ட்டுல, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த ஆவோம் இன்டியூஸ் பண்ணுறது மட்டும்தான் நான் சொன்னேன். நாளைக்கு இன்னும் டீட்டெயிலாக கூட ஆவோம் இன்டியூஸ் பண்ணுறது புரியலன்னா நான் சொல்கிறேன். இப்போ வந்து healerbaskar சொன்ன மாதிரி நீங்கள் முக்கால்வாசி எழுதி வச்சுக்கோங்க என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி ஒரு பத்து எழுதி வச்சுட்டு சாப்பிடும்போது, தண்ணி குடிக்கும்போது, தூங்கும்போது, தூங்கி எழுந்த உடனே, குளிக்கும்போது, ஈரமாக இருக்கும்போது, இந்த நிலையில எல்லாம் கட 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 கடன், அதாவது இந்த இந்த மாதிரி கோவம், வெறுப்பு, இந்த மாதிரி நெகட்டிவாக நம்ம எமோஷன் போகும்போது, ஹேக் ஆகும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், இந்த பத்து திருப்பி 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 சொல்லி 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 சீடிங் பண்ணிக்கணும். நம்ம மண்டைக்குள்ளே நம்மளுடைய கான்சியஸ் மைண்ட் வரைக்கும் சீட் பண்ணிடணும். சீடிங் பண்ணால் அதுக்கப்புறம் நம்மளோட பதிவெல்லாம் வந்து இந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி பதிவுகளாக இருக்கும். அது தழைச்சு வரும். பொறுமையாக இருக்கணும், கண்டிப்பாக நடக்கும். நம்ம உருவாக்குனது தான் நம்ம இப்போ அனுபவிக்கிறோம். அதனால இப்போ நல்லபடியாக உருவாக்கிடலாம் இல்லையா? நம்ம அப்போ செஞ்சது இப்போ அனுபவிக்கும் போது, இப்போ செய்யறது நாளைக்கு அனுபவிப்போம். சரியா? பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க எப்பயுமே. சரியா? வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.